நான் உள்ள வந்துரு, உள்ள வந்துரு.
மதுரவாயலில் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு அன்னதானம் வழங்கிய இளைஞர்கள். புரட்சியாளர் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கரின் 135வது பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை மதுரவாயல் பல்லவன் நகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி பிறந்த நாளை கொண்டாடினர். முன்னதாக அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதில் 147வது வார்டு முன்னாள் மாமன்ற கவுன்சிலரும் அதிமுகவின் மதுரவாயல் தொகுதி கிழக்கு பகுதி செயலாளருமான மதுரவாயல் தேவதாஸ் பங்கேற்று அம்பேத்கருக்கு மலர் தூவி வணங்கி மரியாதை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானத்தையும் வழங்கினார். இதில் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஜெய் பீம். இன்று மதுரவாயலில் மிக விமர்சையாக மிகவும் திருவிழா போல இன்னைக்கு நம்ம பல்லவ நகர் பகுதியில் நம்ம பிடிசி பாய்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் அண்ணன் கண்ணன், சாம்ராஜ் மற்றும் பிடிசி பாய்ஸ் பசங்க எல்லாம் சேர்ந்து, நண்பர்கள் எல்லாரும், பிரவீன் பிரதர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இங்க மிக பெரிய திருவிழா அளவுக்கான பாபா சாஹேப் அம்பேத்கர், இந்த உலகத்தினுடைய தேச தந்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு மிக விமர்சையான இந்த பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள், கொண்டாடி விட்டார்கள். அப்புறம் உணவு அளிக்கப்பட்டது. அண்ணன் மதுரவாயலினுடைய தளபதி தேவதாஸ் அவர்கள் வந்து ஐயாவுடைய படத்தை திறந்து வைத்து, டிபிஎஸ் அம்பேத்கர் அவர்களும் வந்து படத்தை திறந்து வைத்து அன்னதானம் வழங்கினார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.